அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட கலாச்சாரத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க கன்னி ராசி. புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி தான் இந்த நம்மளுடைய கன்னி ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்களா, இயற்கையாகவே கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். நில ராசியை சேர்ந்தவங்க புதனோட தசா காலத்தில் இவங்க பார்த்திங்களா அதிக லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த ராசி தாங்க நம்மளுடைய கன்னி ராசி. இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் பார்த்திங்களா எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, சாதகமாக பலன்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கா அல்லது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கா, அதே மாதிரி இந்த 24ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை இவங்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இதே மாதிரி தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் ஆடி மாதம் பார்த்தீங்களா 1ஆம் தேதி கடகத்துக்கு பிரவேசிக்கிறாரு. அந்த இடத்துல புதனுமே இருக்கிறது. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடம் இருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. ஸோ கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்றதுனால மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்க போகுது. பணவரவு பார்த்திங்களா சிறப்பாகவே இருக்கும். லாபமும் பார்த்திங்களா பல மடங்கு உயர்றதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய லாபங்கள் கிடைத்தாலும் கூட அதற்கு சரிசமமாக செலவுகளும் ஏற்படும். ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 15 வரைக்குமே அதிக அளவில் விரயங்கள் ஏற்படும் காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்வது சிறப்பு. அதே மாதிரி சுப விரயங்களும் அதிகரிக்கும். 12ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள கேதுவால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ராசியில் வந்து அமர்றதுனால உங்களுடைய வேலையில் சுறுசுறுப்பு ஏற்படும். அனைவருமே வேலை வாங்கும் தன்மை உண்டாகும். உங்களோட உழைப்பிற்கேற்ற அங்கீகாரமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். ரெண்டாம் வீட்டுக்கு குருவோட பார்வையாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அமையும். ரெண்டாம் வீட்டின் அதிபதியும் குருவோடு இணைந்திருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதியான நிலையானது உண்டாகும். ஆனால் கூட அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டைம் கோபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கோபத்தை கட்டுப்படுத்துங்க, உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். புதன் வீட்டிற்குள்ளே செவ்வாய் வருவதனால போட்டி மனப்பாவம் உண்டாகும். அதே நேரம் பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். வண்டி வாகனங்களில் அதீத கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே முதலீட்டில் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. உங்களை மற்றவங்க மூளை செலவை செய்யும் வாய்ப்பானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால உடல்நிலை மனநிலையை பார்த்து கொள்வது ரொம்பவும் நல்லது. விரயம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவீங்க. கோபத்தை நீங்கள் கட்டுப்படுறதுனால இது எல்லாமே தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. விரக்தி மனப்பான்மை வருவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. இத்தனை இருந்தாலும் கூட திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிரக நிலைகள் கொடுக்க போகுது. குடும்பத்தினருடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறையாவே இருக்குது. நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். போட்டி போட்டு படிப்பீங்க. 20 முதல் 40 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு மீடியா கலைத்துறை, சீருடை பணியாளர்கள், ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. வீடு விஷயத்தில் தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு பல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். குடும்பத்திற்கான வருமானமும் அதிகரிக்கும். ஏலக்காயை நீங்கள் வாயில் போட்டு வெளியில் செல்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆடி மாதத்தில் குடும்பத்தை பார்த்தோம் அப்படின்னா சூரியன், சனி, ராகு மற்றும் புதன் ஆகியவங்க அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. ஆடி 9ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் உதவிகரமாக வலம் வருகிறாரு. அதன் பிறகு அவரால் நன்மை ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் சாதகமாக இல்லை. வரவிற்கேற்ற செலவுகளும் ஏற்படுவதனால சேமிப்பது சம்பாதிப்பது அப்படிங்கிறது இல்லை. உடல் ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா திருப்திகரமாகவே இருக்கும். திருமண முயற்சிகளில் சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கூடிய வரைக்குமே ஒருவருக்கொருவர் நீங்கள் விட்டு கொடுத்துவதும் அனுசரித்து நடந்து கொள்வதும் குடும்பத்தின் நலனுக்காக உகந்ததாகவும் இந்த மாதம் சொல்லப்படுது. வெளியூர் பயணங்களின் போது அலுவலக ஆவணங்களையும் பணம் மற்றும் பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது அவசியம் அப்படின்னும் கிரக நிலைகளானது சொல்லப்படுகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஜீவனகாரகனான சனி பகவான் ராகுவோடு சேர்ந்து கும்பராசியில சஞ்சரிப்பதும் அவங்களுக்கு குரு பகவானோட பார்வை ஏற்படுவதும் அலுவலகத்தில் பல நன்மைகள் ஏற்பட்டு விட்டிருப்பதை எடுத்துக்காட்டுது.
மேல் அதிகாரிகளோட ஆதரவானது அன்றாட பணிகளில் உற்சாகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். தசாபுக்திகள் சுப பலம் பெற்றிருக்கிறதுனால ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்களா வேலை இல்லாதவங்களுக்கு இந்த டைமில் பார்த்திங்களா முயற்சி செய்யுங்க, வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனதிற்கு உகந்த வேலையானது கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அந்நிய நாடுகளில் பணியாற்றுறவங்களுக்கு சலுகைகள் கூடுறதுக்கான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறது. ஸோ சிறந்த தொழில் அபிவிருத்தியையும் வர்த்தகங்களுக்கு லாபத்தையும் இவை சொல்லப்படுது. அன்றாட விற்பனையும் லாபமும் கூட இதனை உறுதி செய்யுங்க. புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்காக ஒரு உகந்த மாதமாகவும் இந்த மாதம் சொல்லப்படுது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் எளிதில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே சம்பந்தப்பட்ட சிரமங்கள் சுப பலம் பெற்று சஞ்சரித்தா கூட நல்ல வாய்ப்புகள் எந்தவித முயற்சியுமே இல்லாமல் உங்களை தேடி வரும். வருமானம் உயருங்க. மக்களிடையே செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தசா புத்திகள் பார்த்தீங்களா சாதகமாக இருந்தால் கூட வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள இவை அனைத்துமே உங்களுக்கு உதவிகரமாக அமையும். மாணவ மாணவியர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சாதகமாக உங்களுக்கு சஞ்சரிக்கிறதுனால படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றலும் அதிகரிக்குங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று நீங்கள் திகழக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் அம்மனுக்கு உரிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்களா நீங்கள் அம்மன் வழிபாடு செய்கிறதுனால நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். கல்வியிலும் உயர்ந்த நிலைக்கு வரலாம். உயர்கல்விக்கு உங்களோட விருப்பம் போல் நல்ல கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயிலும் வாய்ப்பும் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. வயலை பார்த்தாலே பயிர்களானது செழித்து வளர்ந்திருப்பது மனதிற்கு பல மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தரும். தண்ணீர் வசதி போதுமான அளவிற்கு இந்த டைமில் கிடைக்கும். கால்நடைகள் நல்ல அபிவிருத்தியை அடையும். தற்போது நடைபெறுமா தசாபுத்திகள் சுப பலம் பெற்றிருப்பின் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் உங்களுக்கு அமையுங்க. பழைய கடன்கள் அனைத்துமே அடைக்கப்பட்டு மனதிற்கு நிம்மதியான ஒரு நிலையானது உங்களுக்கு அமைய வாய்ப்பு நிறையாவே இருக்குது. பெண்மணிகளை பார்த்தோம் அப்படின்னா பாக்கிய ஜீவன லாபஸ்தானங்கள் சுப பலம் பெற்று திகழ்வதனால மகிழ்ச்சிகரமானதாகவும் இந்த மாதம் சொல்லப்படுது. பெண்களுக்கு மணிகளுக்கு பொறுத்த வரைக்குமே திருமண மாலைக்கு காத்து கொள்ள கன்னியருக்கு நல்ல வரன் அமைய இந்த டைமில் வாய்ப்பு நிறையாவே இருக்குது.
வேலைக்கு முயற்சி வரும் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்தமான நிறுவனத்தில் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தற்காலிக பணியாளர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வேலை நிரந்தரமாகிறதுக்கு இந்த டைமில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்களா, சிக்கனமாக செலவு செஞ்சு எதிர்காலத்திற்கென்று சிறிதாவது நீங்கள் சேமித்து வைத்துக்கொள்ளுங்கள். அப்போதுதான் வரக்கூடிய எதிர்காலமானது உங்களுக்கு சிறப்பாக அமைய வாய்ப்பு இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.